இன்றைய தினம் போரூர் அருகாமையில் உள்ள காரம்பாக்கத்தில் அருள் பாலித்து கொண்டிருக்கும் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஏழுபடியார் அம்மன் சன்னதியில் இன்றைய தினம் தை மாதத்தில் கும்பாபிஷேகம் செய்து இன்றைய ஒரு ஆறு மாத காலமாக சிறப்பான அபிஷேகங்கள் அம்மனுக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே வராகி அம்மனும் பிரதிஷ்டை பண்ணி ருத்ரலிங்கேஸ்வரர் சிலையும் பிரதிஷ்டை பண்ணி அமைத்துள்ளோம். இந்த அம்மனுடைய வரலாறு என்னவென்று சொன்னால், இந்த அம்மன் பெண்ணின் கரு கருவறையில் உருவானவர்கள் அல்ல. ஒவ்வொரு அம்மனும் ஒவ்வொரு விதமான தோன்றியவர்கள். எல்லாம் சிவன், கிருஷ்ணர், பிரம்மா எல்லாருடைய அவதாரமும் இந்த அம்மன் அம்மனிடம் அமைந்து கொண்டிருக்கிறது. அதே போல நம்முடைய உறுப்புகளில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு அம்மன் வியாதிகளை தீர்த்து வைக்கும் சக்தி வாய்ந்த அம்மனாக பிரார்த்தி பிரதி பண்ணி வச்சிருக்கிறார்கள். எல்லோரும் இந்த அம்மனை சாதாரணமாக நினைக்காதீர்கள். நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த அம்மனை பல காண்ட ஆழமாக ஓலை கொட்டாயில் இருந்த இந்த அம்மனை இன்றைய தினம் எங்கள் ஒரு குழுவாக அமைத்து இந்த ஆலயத்தை கும்பாபிஷேகம் செய்து நடத்தி பெற்று கொண்டிருக்கோம். அதேபோல் நீங்களும் பொதுமக்களும் வந்து இந்த அம்மனுக்கு அருள்பாலித்து வேண்டிய வரம் தருவாள், உங்களுடைய நோய்களை தீர்த்து வைப்பாள். அனைவரும் இதே போன்று வந்து அம்மன் அருள் பெற வேண்டும் என்று உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த வராகி அம்மன் சாதாரணமாக அல்ல. திருவண்ணாமலைக்கு அடுத்த ஒரு பவர் அந்த அம்மாவுக்கு இங்கே இருக்குதா எங்களுக்கு ஒரு முனிவர் சொன்னார். அதனால் அந்த அம்மனை வந்து தனியாக பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் வந்து இனிமேல் பட்டு இந்த அம்மனுக்கு வேண்டிய வரம் தருவா. எல்லாரும் வந்து வணங்கும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஆலயம் அமைந்திருக்கும் இடம் போரூர் அருகாமையில் உள்ள காரம்பாக்கம் என்றும் கிராமத்தில் இருந்தது. இப்போ வந்து மாநகராட்சி ஆகிவிட்டது. எல்லோரும் வந்து அம்மனை தரிசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் திரே ஞானகந்தாய நமஹ. ஓம் திரே நித்யரேதாய நமஹ. ஓம் திரே மனகுணிதாய நமஹ. ஓம் திரே சரஞ்சனாய நமஹ. ஓம் திரே மகல்மயாய நமஹ. ஓம் திரே ஸ்வயம்பசித்தாய நமஹ. ஓம் திரே சித்தாபுரபலப்பிரதாய நமஹ. ஓம் திரே சோமாங்கல்யாய நமஹ.
ஓம் சர்வமாங்கல்யாய நமஹ. ஓம் ஸ்ரீ அனந்தசத்தயே நமஹ. ஓம் ஸ்ரீ பககாம்பிகாய நமஹ. ஓம் ஸ்ரீ ஜெகன்மாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ வைஷ்ணவதேவம்பிகாசனாய நமஹ. ஏழு பிடாரம்பிகாசனாய நமஹ. ஓம் யோபான் பத்மம் வேத புஷ்பபாண்டடாபாஹான் பசபான் பவதேஹ சந்திராபாபான் புஷ்போः புஷ்பபாண்டடாபான் பசபான் பவதே கேகவம் வேத யோ பாணாயதம் வேத ஆயதனவான் பவதே மேளமந்திரோபாஞ்சலன் சமர்ப்பாகஜாமே. ஓம் அக்னிமேகே தேவ்ரோகேதம் யக்ஷரபமர்த்ததம் கோதாஹாரம் ரத்னதாரபோம். ஓம் தேட்வோ தேட்பா பாஜவஸ்தோ பாஜவஸ்தரேவஸ்வவிதாः பிரார்வயதோ தேததமாய கர்மணே. ஹரே ஓம் அக்னகாய மேதய கிரணானோ அப்ஜதாரகே யுகோராஜத்யபர்கசே. ஹரே ஓம் ஹரே ஓம் சன்னோ தேவி அவஸ்தய காவோ பவந்த வேதகேஹ ஸ்ரய்யோகவெத்தபந்தனः. ஹரே ஓ வதாரபூரப ஆஜாசாவः நாரமகுடுகோத்திரம் தத்வா அன்னபாணம் ரணயம் ரணய அக்னரமரராதே நகரசோன்யமத்தியம் ரணயதே ஆகிரேஷாணம் வர்த்தும் யத்தாயத்தார சனாதன அரே போ. அன்பார்ந்த பக்தகோடு மிகன்பர்களே, ஆன்மீக சான்றோர்களே, நமது சென்னை போரூர் காரம்பாக்கத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக அருள்பாலித்து வருகின்ற அருள்மிகு ஏழு பிடாரியம்மன் சப்தமாதாக்கள் ஆலயத்திலே இன்றைய சுபயோக சுபதினத்தில் இன்றைய பெரும் நிகழ்ச்சியான கூழ்வாத்தல் நிகழ்ச்சி மற்றும் கும்பப்படையல் விழாவானது மிகவும் விமர்சையாக நடந்து நடைபெற்று வருகிறது. காலை தினம் பத்து மணி அளவில் அருள்மிகு ஏழு பிடாரியம்மன் சப்தமாதாக்களுக்கு மகா தீப ஆராதனை நடைபெற்று நமது ஆலயத்தில் கூழ்வாத்தல் நிகழ்ச்சியானது சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நமது மாலை சரியாக ஏழு மணி அளவில் அருள்மிகு வைஷ்ணவ தேவி உற்சவர் அலங்காரத்தில் எழுந்தருளி நமக்கெல்லாம் அருள்பாலித்து வருகின்றார். அதனை முன்னிட்டு ஏழு பிடாரியம்மன் சப்தமாதாக்களுக்கு மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் மகா படையல் பூஜையானது நடைபெற்று வருகிறது. அதே விதமாக இவ்வாலயத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பக்தர்களும் மெய்யன்பர்களும் ஆலய நிர்வாகிகளும் இவ் ஆலயத்திற்கு வருகை தந்து அருள்மிகு ஏழு பிடாரியம்மன் சப்தமாதாக்கள் திருவருளுக்கு பாத்திரமாகும்படி ஆலய அர்ச்சகர் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதேபோல் நமது ஆலயத்தின் சிறப்பு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த அருள்மிகு ஏழு பிடாரியம்மன் சப்தமாதாக்கள் ஆலயத்தில் கடந்த மாதம் தை மாதத்தில் சரியாக மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. அதனை விதமாக இந்த ஆலயத்தின் சிறப்பு தன்மையான அருள்மிகு ஸ்ரீ மகாவராகியம்மன் இவ்வாலயத்தில் பிரதிஷ்டை செய்து மகா கும்பாபிஷேகமானது மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. அதே விதமாக இவ்வாலயத்துக்கு வருகை தரும் பக்தர்கள் அனைவருக்கும் இவ் ஏழு பிடாரியம்மன் சப்தமாதாக்கள் மற்றும் அருள்மிகு மகாவராகியம்மன் பரிவார மூர்த்திகளுக்கு நீங்கள் வேண்டியது அனைத்தும் நிறைவேற்றிய தரக்கூடிய மகிமையானது இவ்வாலயத்தில் சிறப்பு தன்மையாக உள்ளது. ஆகவே திருக்கோவில் சுற்றியுள்ள பக்தர்களாக இருந்தாலும் சரி, இவ் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களும் இவ்வாலயத்துக்கு வருகை தந்து நன்றாக பதவி உயர்வு, கல்வி பெருக, அதேபோல் உடம்பு ரீதியான அனைத்து பிரச்சனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய இவ்வாலயத்தில் அனைத்து பக்தர்களும் தவறாமல் தரிசித்து செல்லுமாறு ஆலய அர்ச்சகர் சார்பாக உங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதேபோல் இவ் ஆலயமானது கடந்த ஆண்டு மணி மண்டபமானது அமைக்கப்பட்டு புதிதாக ருத்ரலிங்கேஸ்வரர் மற்றும் ஸ்ரீ மகாவராகியம்மன் பிரதிஷ்டை செய்து சிறப்பாக கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. ஆகவே பக்தர்கள் அனைவரும் இவ்வாலயத்துக்கு வந்து தாங்களால் இயன்ற அன்னதான உதவியோ இவ்வாலயத்துக்கு பொருள் உதவியோ நிதி உதவியோ அளித்து அருளை பெற்று செல்லுமாறு உங்களை ஆலய அர்ச்சகர் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதேபோல் இன்னும் சிறிய நாட்களில் நமது அருள்மிகு ஏழு பிடாரியம்மன் சப்தமாதாக்கள் அறக்கட்டளை நிர்வகிக்கப்பட்டுள்ளது. கூடிய விரைவில் இந்த ஏழு பிடாரியம்மன் சப்தமாதாக்கள் பேரில் வங்கி கணக்கானது ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. ஆகவே ஆங்காங்கே உள்ள பக்தர்கள் வங்கி கணக்கில் தாங்களால் இயன்ற மாதந்தோறும் நிதி உதவியோ இல்லை ஆலயத்துக்கு நேராக வந்து தாங்களால் அன்னதானம் மற்றும் அம்பாளுக்கு பொருளுதவியோ அளித்து இவ் ஆலயத்தில் சிறப்பு தன்மையான ஏழு பிடாரியம்மன் சப்தமாதாக்கள் திருவருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓம் பழமிலே பலாரக மலைபெறும் துறக்க மன்னன் அரசு குறைவில்லாமர்கள் வாழ்க. நான்மரே அரங்கள் ஓங்குக நற்றவை மேமல்க மேமகோள் செவிநீரே விளங்க உலகமெல்லாம் மேமகோள் செவிநீரே விளங்க உலகமெல்லாம் மேமகோள் செவிநீரே விளங்க உலகமெல்லாம். ஓம் சர்வமங்கல்ய மங்கல்ய சிவே சர்வாததாதிகேஹே சரண்ய திரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. இதை ஏகமோக தீபம் தரிசாகஜாமே. என்னண்ணா என்னண்ணா வர வரேன்.
ஏழு பிடாரி அம்மன் கோவில் என்றால் நம்ம மனிதனுடைய கை, கால், உடம்பு, ரத்தம், சதை இதையெல்லாம் சேர்ந்த அம்மன் தான் இந்த கோவிலுடைய உருவம். ரத்தத்தில் சேர்ந்தவ கௌமாரி. இந்திராணி என்றவங்கள் போர்பட தளபதி, சண்டைக்கு சிவனுக்கு அடியா கிளம்பினவங்க. அது மாதிரி ஒரு ஒரு அம்மனுக்கும் ஒரு ஒரு நம்ம ரத்த நம்ம உடம்பில் என்ன கை கால் இருக்கிறதோ அது மாதிரி கௌமாரிக்கு சிகப்பு பூவில் அலங்காரம் பண்ணா ரத்த அடாக் அட்டாக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி அதை நீக்கக்கூடியவ அந்த அம்மா சக்தி உள்ளவங்க அந்த கௌமாரிக்கு. அது மாதிரி ஒரு ஒரு அம்மனுக்கும் இருக்காங்க. இப்ப வந்து வராகி அம்மா இருக்காங்கன்னா வராகி அம்மாவுக்கு அவங்க தனி, அது சிவனுக்கு போர்பட தளபதியா கிளம்பினவங்க. அது மாதிரி இந்த கோவில்ல ரொம்ப காலங்களா, அதாவது எனக்கு தெரிஞ்ச இங்க யாருமே வந்து அந்த அளவுக்கு இந்த அம்மனை எடுத்து பண்ணோம் அந்த காலத்துல விட்டுட்டாங்க. நாங்க தலையிட்டு இந்த சிறப்பா இந்த அம்மனை தனித்தனியா இந்த அம்மனுக்கு இன்னும் எல்லா விவரங்களும் தெளிவா இந்த கோயில்ல எழுத இருக்கிறோம். இந்த கோயில்ல வந்து நல்லா பண்ணீங்க, என்னென்ன நினைக்கிறீங்களோ அந்த அம்மால வந்து வேண்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த பலன் கிடைக்கும்.
அதே போல இந்த அம்மன் சார்பாக அறக்கட்டளை ஒன்றை ஆரம்பித்திருக்கிறோம். அதுபோல மக்களுக்கும் ஏழுபடியார் அம்மன் அறக்கட்டளை ஆரம்பித்துள்ளோம். இந்த அம்மன் ச சன்னதி சார்பாக முதலில் நாங்கள் தமிழில் அதிக மார்க் எடுக்கும் பிள்ளைகளுக்கு மாநகராட்சி பள்ளியில் ஐந்து முதல் ஒன்பதாம் வரைக்கும் படிக்கும் பிள்ளைகளுக்கு நிதி உதவி அளிக்க உள்ளோம் முதல் முறையாக. அதே மாதிரி அனைத்து பிள்ளைகளும் நல்லா படிக்க வேண்டும். பிள்ளைகளும் இந்த கோவிலுக்கு கூட்டின வந்து பண்ண வணங்கும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
பாதம் தலை வைத்து பொருள் வேண்டினேன், என் தாய நீ இன்னும் இறங்கவில்லையே, உன்னுடைய தேகத்தில் வலுவும் இல்லையே. பொருளாலே குறை வைத்தால் பொறுப்பேனம்மா, மனதினிலே குறை வைத்தால் மறுப்பேனம்மா, உடல் தன்னில் குறை வைத்தால் உடல் தாங்குமா, உமையவளே இது உனக்கு முறையாகுமா. அம்மா சிலையாக நான் உன்னை நினைக்கவில்லையே, அம்மா சிலையாக நான் உன்னை நினைக்கவில்லையே. உண்மைக்கும் உழைப்புக்கும் உயர்வூட்டுவாய், உயர்வான வாழ்வுக்கு வழி காட்டுவாய், அம்மா உயர்வான வாழ்வுக்கு வழி காட்டுவாய். உன் கோவில் வலம் வந்து அருள் வேண்டினேன், உன் பாதம் தலை வைத்து பொருள் வேண்டினேன். என் தாய நீ இன்னும் இறங்கவில்லையே, என்னுடைய தேகத்தில் வலுவும் இல்லையே, அம்மா என்னுடைய தேகத்தில் வலுவும் இல்லையே.
இரு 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 இரு
என்னம்மா திருப்தியாம்மா? திருப்தியா? நல்ல திருப்தி.
கேளுண்ணே கேளுண்ணே
சந்தோஷமா? இன்னும் ஏதாவது சொல்லு.
இரு இரு கேட்கட்டும் கேட்கட்டும் கேட்கட்டும்.
ஆ வச்சுல, மத்தியானம் வச்சிட்டோம். வைக்கல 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 வைக்கல. சரி வைக்கலாமா? உதிரி சோறு நாலு மூலையில வச்சிட்டோம். நாலு மூலையில வச்சிட்டோம். மத்தியானம் வச்சாச்சு. ஆ மத்தியானம் வச்சுட்டோம். ஆ ஆ ஏழு பேர் கொடு.
ஏழு பேரு குடுமா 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 ஏழு பேரு கொடுங்கம்மா. ஏழு உருண்டை கொடுங்க. இரு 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 மெதுவா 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 கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்கம்மா. இரு
ஆ போதும் போதும்.
போதும் போதும். இரு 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 இரு. நான் நான் முடியிடு முடியுது. விபூதி எங்கண்ணா?
எல்லாரும் கொடுக்கலாமா? கொடுக்கலாமா? இந்தாம்மா இந்தாம்மா. இரு இரு, எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க.
தண்ணி விடு, தண்ணி விடு. அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்கார, அப்படியே உட்கார வைங்க, அப்படியே உட்கார வைங்க, அப்படியே உட்கார வைங்க.
வாங்கினீங்களா?
உட்கார உட்கார உட்கார.
எல்லாரும்
வரட்டும் வரட்டும் வரட்டும். சரவணா
எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுமா,
கொஞ்சம் கொஞ்சமா கொடு, போதும். வழி விடு, வழி விடு.